வணக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட வரவங்க எல்லாருமே படித்தா மனப்பாடம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 1 to 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை விட்டுருங்க. நம்ம சொல்கிறது மெயினாக இந்த 9th, 10th, 11th, 12th இந்த வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள். அரசு பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் பெருசாக இருக்காது. இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 9த்துலேருந்தே படிச்சிடுறாங்க. 9th, 10th, 11th, 12th எல்லாமே அப்படியே கண்டினியூவாக 4 வருஷமும் அவங்களுக்கு heavy work pressure. Public exam அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டே அவங்கள போட்டு இதை படி அதை படி அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி விட்டுறாங்க. ஸோ என்ன அப்படின்னா அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடைக்கிறது இல்லை. சில மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு 7:30 8:30 வரைக்கும் கூட ஸ்கூல் வைக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அவங்கன்னா அப்படியே ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே டயர்டாகி படுத்துடுறாங்க. டயர்டாகி படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்தால் பரவாயில்ல. ஆனால் இவங்க ரெஸ்ட் எடுக்கிறன்ற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒர்க் ப்ரெஷருக்கு அங்கே படிப்பு கொடுக்கக்கூடிய ப்ரெஷரை கொண்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபோன்கிட்ட மடைமாற்றம் செய்கிறாங்க. கேட்டால் இப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெஸ்ட்டு இல்லை, அது ரெஸ்ட் இல்லை, அதுவும் ஒரு வேலை தான். நீங்கள் ஃபோன் பார்க்குறதும் ஒரு வேலை தான், நீங்கள் டிவி பார்க்குறதும் ஒரு வேலை தான். அது ரெஸ்ட்டு கிடையாது, அது ரெஸ்ட்டில் சேராது. சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் நம்ம. சும்மா இருக்கணும் அப்படின்னா சும்மா இருக்கணும், எந்த வேலையுமே செய்யக்கூடாது. ஃப்ரீயாக சும்மா இருக்கணும், டிவி பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்க்கக்கூடாது, ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும், தியானம் பண்ணணும், அமைதியாக இருக்கணும். எந்த வேலையுமே எந்த எக்ஸ்ட்ரா வேலையுமே செய்யாமல் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் அடுத்த வேலைக்கு செய்ய முடியும். அப்போ தான் மூளை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மல் லெவலுக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. டிவி ஃபோன் பார்க்காத ரெஸ்ட்டு, அதான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக 6 மணி நேரமோ 7 மணி நேரமோ தூங்கணும். தூங்கலை அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு மாதிரியாக தான் இருக்கும், அப்படியே கிர்ன்னு இருக்கும், எந்த ஒர்க்குமே செய்ய முடியாது, எதுலையுமே உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. என்ன தான் நீங்கள் படித்தாலும் மனப்பாடம் ஆகவே ஆகாது. தூங்கினா மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்களோ அது மனப்பாடம் ஆகும். நல்லா படிக்கிற மாணவர்கள் உங்கள் வகுப்பில் இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்கள், அவங்க நிறைய நேரம் தூங்குவாங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நல்லா படிக்கிற மாணவர்கள் நைட்டு 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி அவங்க படிக்கவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நல்லா படிக்கிற மாணவர்கள் முன்னாடி படுத்து முன்னாடி எழுவாங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள், நிறைய வீட்டில் நல்லா படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன மெத்தேடு அப்படின்னா முன்னாடி படுத்து முன்னாடி எழுறது. முன்னாடி படுத்து முன்னாடி எழுறன்றது அந்த 9 மணிலேருந்து 10 மணி அதுக்குள்ளே படுத்துடணும். குறைந்தபட்சம் 10 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளேயாவது இரவில் நம்ம தூங்குறதுக்கு போயிடணும். தூங்க போகும்போது கண்டிப்பாக ஃபோனை எடுத்துகிட்டு போகவே கூடாது. ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டே அப்படியே கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு தூங்கிடுறேன், இந்த வீடியோ மட்டும் பார்த்துறேன், இந்த ஷார்ட்ஸ் மட்டும் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறமேட்டு தூங்க போகக்கூடாது. ஃபோனு தொடவே கூடாது. நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கையில் ஃபோனும் எடுக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தே ஃபோனை நீங்கள் எடுக்கவே கூடாது. அதுக்கு முன்னாடியே என்னென்ன ஃபோனில் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருங்க.
அப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஃபோனே பார்க்காம அந்த 10:30க்குள்ளேயாவது நீங்கள் தூங்குறதுக்கு போயிடுங்க. அப்படி தூங்குறதுக்கு போயிட்டீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் முன்னாடி எழலாம். அதுவே உங்களை எழுப்பி விட்டுரும். காலையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி உங்களை எழு எழு நீ படிக்கணும் அப்படின்னு அது உங்களுக்கு சொல்லும், உணர்த்தும். நீங்களே எழுந்துடுவீங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு நீங்கள் படுக்கிறதுக்கு போயிட்டீங்கன்னா கூட 11, 12, 1, 2, 3, 4, 6 மணி நேரம் சரியாக போயிடுது. 4 மணிக்கு எழறவங்க எழலாம். 4 மணிக்கே வா, அந்நேரத்தில் என்னால் எழ முடியாது, நைட்டு எவ்வளோ நேரம் முழிச்சுட்டு இருப்பேன், காலையில் 4 மணிக்கெலாம் என்னால் எழ முடியாது அப்படின்னா 5 மணி, 5 மணி வரைக்கும் தூங்கலாம். மொத்தம் 7 மணி நேரம் தூங்கலாம். நல்ல ரெஸ்ட்டு, சூப்பர் ரெஸ்ட்டு தூங்கலாம். தூங்குறதுனால எந்த தப்பும் கிடையாது. ஸோ 4 மணிக்கோ 5 மணிக்கோ நீங்கள் எழுந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளவும் உங்கள் மைண்டில் அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய ஞானிகள் எல்லாருமே யாரை வேணால் நீங்கள் கேளுங்க, நீங்கள் எப்படி படித்து எப்படி முன்னேறினீங்க, உங்களுக்கு எப்படி இவ்வளோ அறிவு வந்துச்சு. நோபல் பிரைஸ் வாங்கினவங்க நிறைய பேரை கேளுங்க, நீங்கள் இப்போ நோபல் பிரைஸ் வாங்குறதுக்கு என்ன காரணம், உங்களுடைய வாழ்க்கை முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. நிறைய பேர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் அதிகாலையில் முன்னாடி எழுவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகாலையில் முன்னாடி எழுறது அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தை நம்ம வந்து ஈர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி தரத்துக்கு ரெடியாக இருக்குது, நீங்கள் அதை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களான்னு பாருங்கள். நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு கொடுக்கும் இல்லைங்களா? அதனால் அதிகாலையில் முன்னாடி எழுந்தால் தான் உங்களால் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். அதனால தான் நல்லா படிக்கிற மாணவர்களை நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவங்ககிட்ட கேளுங்க, உண்மையை பேசுகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அவங்க சொல்லிடுவாங்க காலையில் நான் முன்னாடி எழுந்து படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் முன்னாடி எழுந்து படித்தது, அன்னைக்கு ஃபுல் டே நீங்கள் படித்தது எல்லாமே திரும்பவும் அன்னைக்கு நைட்டு நீங்கள் அந்த 10லேருந்து 10:30க்குள்ளே தூங்குறதுக்கு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? முடிஞ்சால் 10 மணிக்கு முன்னாடி தூங்குறதுக்கு போயிடுங்க, சரிங்களா? சும்மா நிறைய பேர் 10 மணிக்கு கூட தூங்குறதுக்கு போகிறதில்ல, அதுக்காக நான் 10, 10:30ன்னு சொல்கிறேன். 10 மணிக்கு முன்னாடியும் தூங்குறதுக்கு போயிடுங்க. ஸோ அந்த டைமுக்கு நீங்கள் தூங்குறதுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஃபுல் ரெஸ்ட்டு உங்கள் மூளைக்கு நீங்கள் கொடுக்கும்போது அந்த மூளை என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி ஃபுல் டே காலையில் கிட்டத்தட்ட 4 மணிலேருந்து அல்லது 5 மணிலேருந்து நீங்கள் படித்தது, உங்களுடைய வகுப்பறையில் நீங்கள் படித்தது, நீங்கள் தனியாக புக்கில் படித்தது, இன்றைக்கி நடந்த எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணணும்னா அந்த மூளை தனித்தனியாக பிரிக்க ஆரம்பிக்கும். தனித்தனியாக பிரித்து மூளையில் அங்கங்கே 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 வைக்க ஆரம்பிக்கும். எந்தெந்த விஷயங்கள் தேவை அப்படின்றத நல்ல ஆள் மனசில் உங்களுக்கு சேவ் பண்ணி வச்சிடும். கம்ப்யூட்டரில் எப்படி நம்ம ஒரு ஹார்ட் டிஸ்கில் போயிட்டு அங்கங்கே அங்கங்கே சேவ் பண்ணி வச்சுக்குதோ அந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க் உங்களுக்கு தெரியும், இப்படி ரவுண்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தேவையோ அங்கங்கே அங்கங்கே அந்த ஃபைல்ஸ்லாம் சேவ் ஆகிருக்கும். நமக்கு என்ன தேவையோ அந்த ஃபைல்ஸ் எங்கே இருக்குன்றதை தேடி போய் நம்ம தேடும்போது கரெக்டாக அந்த ஃபைல்ஸ்கிட்ட போய் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கும். அந்த மாதிரி மூளை என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி ஃபுல் டே படித்த எல்லா விஷயத்தையும் அங்கங்கே அங்கங்கே போய் சேவ் பண்ணி வச்சுக்கும். ஆள் மனசில் சேவ் பண்ணி வச்சுக்கும். எந்தெந்த விஷயங்கள் நமக்கு தேவையோ அதை எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கும். நம்மளுக்கு எந்தெந்த விஷயம் தேவை இல்லையோ அதுக்கு தெரியும், மூளைக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும், நமக்கு இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்த இந்த விஷயங்கள்லாம் தேவை இல்லை அப்படின்னு சொல்லி அதுவே முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்தெல்லாம் அழிக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து அப்போது படிப்பு தேவையில்லைன்னு நீங்கள் மனசில் நினச்சிங்க அப்படின்னா அது அழிக்க ஆரம்பிச்சிடுது. அதனால தான் நமக்கு மனப்பாடம் பண்ணால் நமக்கு எக்ஸாமுக்கு போனால் அது ஞாபகத்துக்கு வரதில்லை. ஸோ அது வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும். இது முக்கியமானது, இந்த விஷயம் நமக்கு முக்கியமானது, நம்ம இப்போ படிக்கிறது முக்கியமானது அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். நீங்கள் எதெல்லாம் முக்கியமானதுன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதை எல்லாத்தையும் அது சேவ் பண்ணி வச்சுக்கும். எது எதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லையோ அதெல்லாம் அது சேவ் பண்ணி வச்சுக்காது. நம்ம என்ன நினைக்கிறோம், சினிமா, பாட்டு, ரீல்ஸு இதெல்லாம் முக்கியமானது, இது ரொம்ப பிடிக்குது எனக்கு, இது ரொம்ப ஆசையாக நான் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதெல்லாம் அது சேவ் பண்ணி வச்சிடுது. படிப்பு வேண்டாம் வெறுப்பாக படிக்கிறீங்க, அது சேவ் பண்ணுறதுல அது அழிச்சிடுது அதை. ஸோ அதனால் எது முக்கியமோ அதை நீங்கள் முக்கியம்னு சொல்லிட்டீங்கன்னா அது சேவ் பண்ணி வச்சுக்கும். நமக்கு எப்போ தேவையோ அதை எடுத்து கொடுக்கும். அடுத்த நாள் எக்ஸாமுக்கு அதை எடுத்து கொடுக்கும். உங்களுடைய வகுப்பறையில் இன்றைக்கி மதியம் ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, ஒரு சாரு ஃபிசிக்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படி வச்சுக்கலாம். அன்னைக்கு காலையில் 4 மணிக்கு எழுந்து படிச்சுட்டா அன்னைக்கு போயிட்டு ஃபிசிக்ஸ் எக்ஸாம் எழுத முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது, ஞாபகத்துக்கு வரவே வராது. அன்னைக்கு காலையில் 4 மணிக்கு எழுந்து நீங்கள் படிச்சுட்டு ஃபிசிக்ஸ் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா ஞாபகத்துக்கு வரவே வராது. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பாடத்தை அதுக்கு முன்னாடி நாளே நீங்கள் படிச்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி நாளே காலையில் 4 மணிக்கு எழுந்து படித்து முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு நீங்கள் தூங்க போயிட்டீங்கன்னா அது எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல பதிவு பண்ணி வச்சுக்குது, ரெஸ்ட் கொடுத்துக்கு. ஸோ ஒரு எக்ஸாமுக்கு முன்னாடி நாளே காலையில் 4 மணிக்கு எழுந்து நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அன்னைக்கு நைட்டு நீங்கள் தூங்கிட்ட பின்னாடி மூளை என்ன பண்ணுன்னா அங்கங்கே அங்கங்கே வச்சிடும். வச்சுட்ட பின்னாடி மூளை சொல்லிடும், நாளைக்கு வகுப்பறையில் இந்த பாடம் டெஸ்ட் இருக்குது, அதனால் இது தேவை, இது இன்றைக்கி படிச்சிருக்கிறோம் நம்ம, இது நமக்கு தேவை, தேவையான நேரத்தில் நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான நேரத்தில் வரணுன்ற இடத்துல போயிட்டு மூளையில் சேவ் பண்ணி வச்சுக்குது. அடுத்த நாள் காலையில் நீங்கள் எழுந்து திரும்பவும் அதே பாடத்தை படிக்கும்போது ஒரு ரிவிஷன் இது இல்லைங்களா, ஏற்கனவே படித்து முடிச்சிட்டோம், இப்போ ரிவிஷன். இப்போ நீங்கள் ரிவிஷன் படிக்கும்போது மூளை ஆமாம் நேற்றே சொன்னால் இது வந்து டெஸ்ட் இன்னைக்கு இருக்குது, இது முக்கியமானதுன்னு சொன்னால் நம்ம இந்த இடத்துல தான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறோம், இன்னொரு முறை ரீகால் பண்ணிக்கலாம் நம்ம கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மூளை அந்த பாடத்தை ரீகால் பண்ணிவிடும். அன்னைக்கு மதியம் போயிட்டு நீங்கள் எக்ஸாம் ஃபிசிக்ஸ் சார் வந்தோடனே டெஸ்ட் வைக்கிறாரு, டெஸ்ட் வச்ச உடனே நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்கன்னா கட்ட கட்ட கடன்னு மனப்பாடம் ஆகிடும், வேகமாக நீங்கள் எழுதிடலாம். ஃபிசிக்ஸில் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் மார்க், எந்த டவுட்டும் கிடையாது. அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கும்போது கட்ட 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 2 மணி நேரம் 3 மணி நேரம் படிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அப்பா அம்மா கேட்டாங்கன்னா 3 மணி நேரம் படித்தேன், 4 மணி நேரம் படித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிகவும் தவறான விஷயம். ஒரு அரை மணி நேரம் படிங்க, 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட்டுன்றது திரும்பவும் சொல்கிறேன், ரெஸ்ட்டு தான், ஃபோன் பார்க்குறது கிடையாது. ஃபோன் பார்க்குறது ரெஸ்ட்டு கிடையாது, டிவி பார்க்குறது ரெஸ்ட்டு கிடையாது, படம் பார்க்குறது ரெஸ்ட்டு கிடையாது. அதனால் ரெஸ்ட்டுன்றது ரெஸ்ட்டு தான், சரிங்களா? தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும்போது தியானம் ரொம்ப முக்கியம். பெரிய பெரிய அறிஞர்கள், ஞானிகள், மேதைகள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, நான் தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதிகாலையில் டெய்லி எக்ஸசைஸ் செய்யுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காக அந்த எக்ஸசைஸு. உடம்பு மனசு ரெண்டுமே சுத்தமாக இருந்தால் படிப்பு தன்னால் வரும். நீங்கள் இந்த மெத்தடெலாம் இப்போ நான் சொன்ன மெத்தடெலாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதிகாலையில் இரவில் முன்னாடி படுத்து அதிகாலையில் முன்னாடி எழணும், 2-3 முறை படிக்கணும்.
தியானம் பண்ணணும், ரெஸ்ட் எடுக்கணும், தூக்கம் கண்டிப்பாக முக்கியம். 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வகுப்பறையில் மெயினாக நீங்கள் தான் முதல் மதிப்பெண் எடுக்க போகிறீங்க அப்படின்றத உங்கள் மனசில் நீங்கள் பதிவு பண்ணி வைக்கணும். ஃபிசிக்ஸ் எக்ஸாமாக நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுக்க போகிறேன், கெமிஸ்ட்ரியாக நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுக்க போகிறேன், தமிழா நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுக்க போகிறேன், மேக்ஸ் எனக்கு சூப்பராக வரும் அப்படின்றத நீங்கள் முதல்ல உங்கள் மனசில் பதிவு பண்ணி வைங்க. இந்த மெத்தடெல்லாம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் தான் ஃபஸ்ட் மார்க் உங்கள் வகுப்பறையில். உங்கள் ஸ்கூலில் நீங்கள் தான் ஃபஸ்ட் மார்க்கு. உங்கள் ஸ்கூலில் நீங்கள் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கு வாழ்த்துகள். ஏன் உங்கள் ஸ்கூலுன்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்கூலில் நீங்கள் முதல் மதிப்பெண் எடுங்க, அப்புறம் தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதல் மதிப்பெண் எடுக்கலாம். அது அடுத்த ஸ்டெப்பு. வாழ்த்துகள்.